மாலை மற்றும் இரவு நேரங்களில் கருமேகங்களுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த இரண்டு நாட்களாக நம்ம பார்த்தோம், விட்டு விட்டு சாரல் மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாகிட்டு இருந்துச்சு. இன்று மாலை நேரங்கள் முதல் பரவலாக நம்ம கனமழை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்களில் தீவிரமடைய போது அதில் மாற்று கருத்தே கிடையாது. நிறைய பேர் ரொம்ப மழை குறைவாக இருக்கு, இந்த மழை போதாது அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக நமக்கு போதும் என்கிற மழை பொழிவு தான் இந்த ஆகஸ்ட் மாதங்களில் காத்துட்டு இருக்கு. ஆரம்பத்தில் இப்படிதான் நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது ஆரம்பிக்கும். போக போக நமக்கு கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் முதல் வாரங்களில் இரவு நேர மழை பொழிவுங்கிறது ரொம்பவே கடுமையாக இருக்கும். ஏன்னா பகல் நேரங்களில் இது வரைக்கும் கடந்த ஒரு வார காலமாக நமக்கு தெரியும் எந்த அளவிற்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எங்கெங்கெல்லாம் நமக்கு பகல் நேரங்களில் அதிகப்படியான வெயில் வந்துச்சோ அந்தந்த பகுதிகளில் கனமழை அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கொட்டி தீர்த்துரும். அதனால வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு, கனமழை வரல அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்பட தேவையில்லை. மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மாலை, இரவு மற்றும் நள்ளிரவுல அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. காலை முதல் மாலை வரைக்கும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் மாலை நேரங்களுக்கு பிறகு இந்த கனமழையினுடைய தீவிரமானது நிச்சயம் அதிகரிக்கும். அடுத்தபடியாக நம்ம கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் பற்றியும் நிச்சயம் நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் மழை வந்து பகுதியாக வந்து பதிவாகும். குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் வந்து கனமழை, இடியுடன் கூடிய கனமழை. இதுவரைக்கும் எங்கெல்லாம் உங்களுக்கு சரிவர மழை இல்லாமல் இருந்துச்சோ எல்லா பகுதிகளுக்கும் கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் சற்று எச்சரிக்கையா இருங்க. இந்த சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள்ல குறிப்பாக இரவு நேரங்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். சில இடங்கள்ல நமக்கு ஒரு மணி நேரத்துக்கும் மேலாகவே கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு. குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டங்கள், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் போன்ற பகுதிகள் எல்லாமே கிட்டத்தட்ட நமக்கு வந்து சில பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக கொட்டி தீர்க்கும். மழை பகுதியாக பெய்தாலும் ஒரு குறுகிய நேரங்களில் மழை பதிவானாலும் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்பும் எதிர்பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரைக்கும் தான் இது போன்ற மழை வாய்ப்புகள் விட்டு விட்டு நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கும். சில நேரங்களில் கனமழை கிடைக்கும், சில நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். ஆகஸ்ட் எட்டாம் தேதி அல்லது ஒன்பது தேதிக்கு அப்புறம் அந்த இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கனமழைங்கிறது நிச்சயமாக கொட்டி தீர்த்துரும். டெல்டா மாவட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுக்கோட்டை மற்றும் திருச்சியிலையும் பரவலாக மிதமானது முதல் கனமழை வாய்ப்பு இருக்குது. பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகை போன்ற பகுதிகளிலும் காலை மற்றும் மதிய நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயில் காணப்பட்டாலும் இரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில் பரவலாக நமக்கு மிதமான மழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் உள் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை தீவிரமாகும். ஏன்னா சில இடங்களில் கனமழை பதிவாயிருக்கு, சில இடங்களில் கனமழை பெய்யாமலே இருக்கு உள் மாவட்டங்கள் பொறுத்தவரை. ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி வந்து வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டில் கரையை கிடக்குதுன்னா எல்லா மாவட்டங்களிலும் மழை வந்துட்டு போகும். ஆனால் இப்போ நமக்கு வந்து ஒரு தாழ்வு பகுதியோ இல்லை ஒரு புயல் சின்னமோ கரை கடப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க சொல்லியிருக்கீங்க, புயல் சின்னங்கள் கரையை கடந்தால்தான் எங்களுக்கு அதிக மழை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆகவே தொடர்ந்து தற்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. பகுதியாகவே நமக்கு மழை கிடைக்கும். இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை பகுதியாக நமக்கு மழை கிடைத்தாலும் நல்ல ஒரு தீவிரமான மழையானது இனி அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்குள்ளேயே உள் மாவட்டங்களில் பதிவாகிட்டு போகும். அதே போல தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழையானது ரொம்ப தீவிரமாக எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் மலை பகுதிகளில் விட்டு விட்டு சில இடங்களில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையுமாக தொடர்ந்து பதிவாகும். கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள், தேனி மற்றும் தென்காசியில் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக நீர் திறப்பு வந்து தொடர்ந்து அதிகரிக்க தான் இருக்கும். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை அக்டோபர் முதல் வாரம் வரைக்குமே ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கர்நாடகா போன்ற மற்ற மாநிலங்களில் கனமழை வந்து சற்று அதிகரித்தே காணப்படும். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட்.